ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. Ananda novel Geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் எட்டு. எட்டாம் நாள் காரியம் முடிந்து விட்டது. ராஜவேல் குடும்பம் அன்றே சென்னைக்கு கிளம்பியது. அவளும் தாயிடம், அம்மா திடீர்னு தான் கிளம்பினேன், ஆஃபீஸில் எதுவுமே சொல்லலை, இப்போ ஒரு வாரமாக லீவு போட்டுட்டேன், இனியும் போட முடியாது என்று சொல்ல, வேலையை வேண்டாம்னு இங்கே இருந்தே ஃபோன் பண்ணி சொல்லிடு, வீட்டை அண்ணனும் அண்ணியும் காலி பண்ணிடுவாங்க என்று சொல்ல, அம்மா விளையாடாதீங்க, இது ஒன்றும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் சமாச்சாரம் இல்லை, கோடிக்கணக்கில் செலவாகும் ப்ராஜெக்ட். இப்படி நினைத்தவுடன் வேலை வேண்டாம் என்று சொல்ல முடியாது, புரிஞ்சுக்குங்க என்றாள். முத்தையா மகளின் தலையை ஆதரவாக வருடியவர், எதுவாக இருந்தாலும் உன் புருஷனை கேட்டுக்கிட்டு செய், அவருக்கு ஓகேனா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல, என்னங்க நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க, சமரு இவ கூட முகம் கொடுத்து கூட பேசாமல் இருக்கான், இந்த நேரம் இவ வேலை தான் முக்கியம் என்று கிளம்பி போனால் என்ன ஆகும்? அவன் இதுதான் சாக்குன்னு இவளை தலை முழுகி முழுகிடுவான், நீ வேலைக்கு போக வேண்டாம் என்று உறுதியாக சொன்ன அன்னமயில் தன் வீட்டிற்கு கிளம்பி சென்று விட்டாள். மிதுனியாவின் நிலைதான் இருதலை கொல்லியாக இருந்தது. கண்டிப்பாக எம்டி இவளை என்ன செய்ய போறாரோ, அதுவும் இது ஃபாரின் கான்ட்ராக்டு என்று புலம்பிக் கொண்டு இருந்தாள். வேறு வழி இல்லை, அவர்கிட்ட தான் உதவி கேட்கணும் என்று அவள் அவனுக்காக காத்திருந்தாள். இரவு பதினோரு மணி இருக்கும். லேசான தள்ளாட்டம் அவன் நடையில் இருந்தது. தன் காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் வந்து மாடி ஏறி வந்தவனை பார்த்த மிதுன்யா அவனை பார்த்து பேச அறைக்குள் போக முடியாமல் வெளியே தயங்கி நின்றாள். தயங்கி என்ன செய்ய, சிங்கத்தை அதன் குகையில் சந்தித்துத்தானே ஆகணும் என்று மனதை தேற்றி கொண்டு கதவை தட்ட அறைக்குள் இருந்த சமரவேல் இது அவள்தான் என்று தெரிந்து கொண்டவன், என் அறை என் அறைக்குள்ள காலை எடுத்து வச்ச காலை வெட்டிப்படுவேன், போயிடு, என் கண்ணு முன்னால் நிற்காம போயிடு என்றான் உருமும் குரலில். அதை கேட்ட மிதுனியாவின் உடல் நடுங்கியது. அழுகை பொத்துக்கொண்டு வந்தது. எதற்காக இவ்வளவு கடுமையாக பேசணும்? நான் என்ன தப்பு பண்ணினேன்? இந்த திருமணம் நானே எதிர்பார்க்க ஒன்றுதான். அப்படி இருக்க என்மேல் இவர் எப்படி கோபப்படலாம் என்று கோபமும் வந்தது. ஆனாலும் என் கோபத்திற்கு இங்கே என்ன மதிப்பு இருக்கு என்றபடி மொட்டை மாடிக்கு செல்லும் படியில் ஏறி சென்றாள். அவளுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கவே இல்லை. மித்திர விகனை அவன் பாட்டி வீடு இங்கே வர இங்கே விட முடியாது என்று அவர்களே வைத்து கொண்டார்கள். ராதா ரத்தினவேல் கேட்டும் முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். சமரு அதை பற்றி கவலைப்படவே இல்லை. மகனை தினம் ஒரு முறை தோட்ட வீட்டிற்கு அழைத்து வந்து பார்த்து பேசி கொஞ்சிவிட்டு அனுப்பிவிடுவான். அதற்கு கூட்டி வர கூட்டி போக தனி ஆள் போட்டு இருந்தான். தாயில்லா குழந்தைக்கு தாயாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமலே போனது. கட்டினவனுக்கு அவள் தேவையே இல்லை. பிறகு எதற்காக அவள் இங்கே இருக்கணும்? சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாளில் தண்டச்சோறு என்று சொல்லி காட்டினாலும் காட்டுவான். சமரவேலின் இன்றைய மாற்றங்கள் பற்றி அவளுக்கு தெரியாது. அவள் அறிந்த சமரவேல் கோபக்காரன் என்றாலும் பாசமானவன். இப்படி முகத்தில் அடித்த மாதிரி எல்லாம் பேச மாட்டான். மொட்டை மாடிக்கு சென்ற மிதுன்யா இரட்டை இருட்டை வெறித்து கொண்டு நின்றாள். எல்லாரும் எல்லாருக்குமே பௌர்ணமிதான் அழகு என்பார்கள். ஆனால் மிதுன்யாவிற்கு அமாவாசையும் அழகுதான் என்பாள். எல்லாவற்றையும் தனக்குள் புதைத்து கொண்டு ஒரே மாதிரி கருமை நிறமாக இருக்கும் அமாவாசை இருளும் சரி, பௌர்ணமி நிலவும் சரி, இரண்டுமே அவளுக்கு பிடித்ததுதான். அமாவாசை வானம் பிடிக்கும் என்றால் பௌர்ணமி நேரத்து கடலை பார்க்க ரொம்ப பிடிக்கும். பலமுறை மிதுனை பௌர்ணமி சமயம் சென்னைக்கு வரச் சொல்லி அவனுடன் சென்னை கடற்கரையில் பௌர்ணமி அழகை ரசித்து இருக்கிறாள். இருட்டை வெறித்து கொண்டு நின்றவளை பார்த்து நின்றான் சமரவேல். அறைக்குள் இருக்க பிடிக்காமல் மொட்டை மாடிக்கு வந்தவன் மிதுன்யாவை பார்த்தான். இந்த பயந்தாங்கோலி எப்படி தனியாக மாடிக்கு இந்த இருட்டில் வந்தா? சின்ன வயதில் கரண்ட்டு போனால் போதும், பக்கத்தில் இருக்கும் ஆள் யாராய் இருந்தாலும் சரி தாவி கட்டிக்கொண்டு முகத்தை மூடிக்கொள்ளுவாள். இன்று பாரு, பெரிய தைரியசாலி மாதிரி இருட்டில் நிற்கிறான். இந்த நேரம் மிதுன்யாவின் ஃபோன் அடிக்க, என்னது அர்த்த ராத்திரியில் இவளுக்கு யார் ஃபோன் அடிக்கிறா என்று கோபமாக இவன் பார்த்து இருக்க, ஃபோனை எடுத்தவள் ஹாய் திலீப் என்று சுரத்தில்லாமல் சொல்ல, என்ன ஹாயா? ஆமாம் தாயே, நீ ஹாய் தான், அங்கே போய் இருக்க, இங்கே இருக்கிறவன் நான் தான் கிடந்து சாகிறேன். நான் வீடு போய் ரெண்டு நாள் ஆக போகுது, என்னால் இதுக்கு மேலே முடியாது மிதுன்யா. திலீப், இதில் என்ன கஷ்டம் சொல்லு? நீங்கள் உங்கள் வேலையை சரியாக செய்து எனக்கு அனுப்பினால்தான் நான் என் வேலையை செய்ய முடியும். நானே இங்கே வந்து மாட்டிக்கிட்டு சாகிறேன், நீ வேற ஏன்டா கடுப்பை கிளப்புற? நீ மட்டும் ஒழுங்காக செய்திருந்தா இப்போ பிரச்சனையே இல்லை. நான் எம்டி கிட்ட பர்மிஷன் கே பர்மிஷன் கேட்டிருப்பேன். என்னது பர்மிஷனா? அட எருமை, நீ இன்னும் மெயில் செக் பண்ணாமல் இருக்கியா என்று திபி திலீப் கேட்க, இல்லை, மதியம் ஒரு முறை பார்த்தேன், அப்போ எதுவும் இல்லையே. போ போ தாயி, போய் பாரு, முழுசாக சந்திரமுகியாக மாறி இருக்கிறோம் எட்வர்டு ஜெரால்டா, போய் பாரு என்றான். இரு, கையை ஃபோனில் பார்த்துட்டு பேசுகிறேன் என்றவள் மெயிலை ஃபோனில் செக் பண்ணிவிட்டு, டேய் திலீப் என்று கத்தியே விட்டாள். சமரவேல் கூட எதுக்கு இப்படி நடுராத்திரியில் கத்துறா என்று கடுப்பானான். என்னடா இந்த எட்வர்டு இப்படி பண்ணுறான்? கடவுளே, என்னால் சென்னைக்கே வர முடியாது, நான் அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன். இவன் என்னடா என்றால் என்னை நெதர்லாந்து கூப்பிட்றான்.
ஏன் உனக்கு தெரியாதா? இந்த ப்ராஜெக்ட் ஹெட்டு நீதானே. எட்வர்டு டவுட் கேட்டாலும் நீ தான் கிளியர் பண்ணணும். தெரியும் திலீப், ஆனால் நான் வேலையை ரிசைன் பண்ணலாம் என்று நினைக்கிறேன். என்னது ரிசைன் பண்ணுறியா? எருமை, சுய நினைவோட தான் பேசுறியா? அது எப்படி முடியும்? உனக்கு தெரியாதா? ஒரு புது ப்ராஜெக்ட் நாம் கமிட் ஆகும் போதே நம்மக்கிட்ட அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வாங்குவாங்க. அந்த ப்ராஜெக்ட் முடியும் வரை நாம் அதில் இருந்து விலக முடியாது. உடம்பு நிலை சரியில்லை என்று மெடிக்கல் எமர்ஜென்சி என்றால் கூட வெளிநாட்டு கம்பெனிக்காரன் சொல்கிற மெனி வெளிநாட்டு கம்பெனிக்காரன் செல்கிற சொல்கிற காம்பன்சேட் நம்ம கொடுக்கணும். நம்மளால் முடியுமா சொல்லு? அதுவும் உன்னால் கொடுக்க முடியுமா? நீயே வாய்க்கும் கைக்கும் பத்தாம தான் செலவு செய்வ. அப்படி இருக்கிறப்ப உன்னால் அவனுங்க கேட்குற பணத்தை அதுவும் டாலரில் கேட்பான், அதை எப்படி கொடுக்க முடியும் என்று திலீப் பொரிய, ப்ளீஸ் திலீப், நான் இந்த மாதிரி நடக்கும் என்று எதிர்பார்க்கலை. ப்ராஜெக்ட் சைன் பண்ணும்போதே இந்த எட்வர்ட் சொன்னான், நான் எப்போ கூப்பிட்டாலும் நெதர்லாந்துக்கு வரணும் என்று சொன்னான் தான். நான் இப்போ எப்படி அவங்கிட்ட விஷயத்தை சொல்ல போகிறேன் என்று தெரியலையே. மிதுனியா, உனக்கு என்ன ஆச்சு? இந்த மாதிரி வெளிநாட்டு அதான் ஆன்சைட்டு கிடைச்சா எல்லாரையும் விட நீதானே முன்னாடி போவ, இப்போ ஏன் மாட்டேங்கிறாய்? அதுவும் உனக்கு பண தேவை அதிகமாக இருக்கும்போது ஏன் வேண்டாம்னு சொல்கிற? சாரி திலீப், வீட்டில் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. நான் மிகப்பெரிய இக்கட்டில் மாட்டிக்கிட்டேன். என் அம்மா அப்பா என் அம்மா அப்பா அண்ணா யாருக்கும் எதுவுமே தெரியாது. இப்போ நான் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு விட்டால் பணத்துக்கு அப்பா அம்மா கிட்ட கேட்டு ஏதாவது என்னால் முடிந்ததை ஏற்பாடு பண்ணுவேன். நானே எதிர்பார்க்காமல் ஒரு அரை மணி நேரத்தில் என் வாழ்க்கையே சூனியமாக போச்சு திலீப். எல்லாம் என் அம்மாவால். அவங்களுக்கு தெரியாமல் நான் ஒரு காரியம் பண்ணினா அவங்க எனக்கு தெரியாமல் சொந்தக்காரங்க முன்னாடி நிற்க வச்சு என் வாயை திறக்க விடாமல் என்னை இந்த ஜென்மம் பூரா மீளவே முடியாத அளவு கட்டி போட்டுட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்? பத்து நாளாக எனக்கு படுத்தா தூங்க முடியலை, சாப்பிட முடியலை, அழுகையாக வருது. இப்படி ஒரு இக்கட்டில் என்னை மாட்டி விட்டுட்டாங்க என் அம்மா. மீள முடியாத சூழலில் என்னை மாட்டி விட்டுட்டாங்க. நான் மூச்சு திணறி சாக போகிறேன். நான் செத்தா நிம்மதியாக போயிடுவேன். ஆனால் என்னோட சேர்ந்து எத்தனை சின்ன சின்ன உயிர்கள் வதைபடும். அதை நினைத்து தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் இந்த எட்வர்டு வேற என் கழுத்தில் கத்தியை வச்சு வா நெதர்லாந்துக்குன்னு கூப்பிட்றான். என்னால் எதுவுமே பண்ண முடியலை என்று மிதுனி அழுகை குரலில் சொல்ல, ஏய் மிதுனி, நீயா அழுகிற?
கவலைப்படாத, நீ எட்வர்டு கிட்ட நேரடியாக பேசிப்பாரு. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா ஒரு வேளை ஒத்துக்கொள்ளலாம் என்றான். திலீப், சாரி திலீப், அர்த்த ராத்திரியில் உன்னை மூடு அப்செட் பண்ணிட்டேன். சாரிடா. ஏய் மிதுனி, எதுக்காக இத்தனை சாரி? நீ வாய் திறந்து என்ன பிரச்சனை என்று சொல்லலை. ஆனாலும் நீ கூடிய சீக்கிரம் அதில் இருந்து மீண்டு பழையபடி தைரியமான மிதுனியாவா வரணும். ஏன்னா நீ தனி ஆள் இல்லை, உன்னை நம்பி எத்தனையோ உயிர்கள் இருக்கு. அதை முதலில் ஞாபகம் வச்சுக்க என்றான். தேங்க்ஸ்டா என்ற மிதுனியா ஃபோனை கட் பண்ணிவிட்டு உடனே நெதர்லாந்துக்கு அழைத்தாள். கடவுளே, அந்த எட்வர்ட் என் சூழ்நிலையை புரிந்து கொள்ளணும் என்று வேண்டியபடி இருக்க ஃபோனை எடுத்த நிமிடமே கத்திவிட்டான் எட்வர்ட். கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கா? நீங்கள் தான் ப்ராஜெக்ட் ஹெட். அப்படி இருக்கிறப்ப இப்படி பத்து நாள் எதற்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? சார், நான் என் வேலையை சரியாக தான் செய்திருக்கேன். ஆஃபீஸ் போக முடியலை, அவ்வளவுதான். மற்றபடி ப்ராஜெக்ட் நல்லா தான் போகுது. என்னது நல்லா போகுதா? நீங்கள் நேரில் இங்கே வாங்க, உங்களுக்கு நாளை மறுநாள் டிக்கெட் போட்டுட்டேன். இங்கே வந்து இதை சரி பண்ணி கொடுங்க. என்னோட கேள்விக்கு நீங்கள் சரியாக பதில் கொடுக்கலை. நீங்கள் நீங்கள் முதல்ல வேலைக்கு வாங்க என்றபடி அவன் ஃபோனை வைத்துவிட மிதுன்யா ஃபோனை கீழே வைத்தவள் முகத்தில் அடித்து கொண்டு அழுதாள். பிடிக்காத பிடிக்காத ஒருத்தருக்கு என்னை வம்படியாக கட்டி வச்சுட்டு நீங்கள் உங்கள் கடமை முடிஞ்சதுன்னு போயிட்டீங்க. ஆனால் என் நிலைதான் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. யாருமே என்னை புரிஞ்சுக்கலை. என்னை ஒரு சுமையாக நினச்சி இந்த வீட்டில் மூணு நேர சாப்பாட்டுக்காக தள்ளி விட்டுட்டு போயிட்டீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. என்னுடைய சின்ன தப்பு கூட பல பேருடைய உழைப்பை கெடுத்துடும். என்னை நம்பி எத்தனை உயிர்கள் வேற இருக்குது. அவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமையை கொடுத்தாய்? பாட்டி, உங்களோட பிடிவாதம் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் சிக்கலாக போய்விட்டது என்று கத்தி அழுதாள். இது அத்தனையும் கேட்டபடிதான் நின்றான் சமரவேல். இவளுக்கு இந்த திருமணம் பிடிக்கலை. அவ அம்மாதான் சொல்லாம கொள்ளாம இதை நடத்தி வச்சிட்டார். இவ என்னமோ பெரிய தொழிலதிபர் மாதிரி, பல பேர் இவகிட்ட வேலை பார்க்குற மாதிரி என்ன ஒரு பில்டப்பு. இந்த குட்டிச்சாத்தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வருவாளா? இவளுக்கு பண தேவையா? இவ தங்குறதுக்காகவே இவ அப்பா அஞ்சு கோடி ரூபாயில் சென்னையில் வீடு வாங்கி இருக்காரு. ஆனால் இவளுக்கு செலவுக்கே கஷ்டம் என்று ஒருத்தன் சொல்கிறான். என்ன நடக்குதுடா அங்கே? இவனுங்க இவளை அங்கே விட்டுட்டு இவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்னு கவனிக்காமல் அப்படி இவ அண்ணன் என்ன வெட்டி முறிக்கிறான்?